Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான காரசாரமான முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். இந்த முட்டை மசாலா வந்து நம்ம சீக்கிரமாக ஒரு பத்தே நிமிஷத்தில் சப்பாத்திக்கெல்லாம் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஆறு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோலெலாம் நீக்கிட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம கத்தியில் வந்து லேசாக கீரல் கீரல் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டை மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ முட்டை மசாலா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது கூடவே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்ன சைஸ் பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரியும் போதே நம்ம பொடியாக நறுக்குனா வெங்காயம், நான் ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு. முட்டை மசாலாவுக்கு வந்து வெங்காயம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்குன்றதுனால நான் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து முட்டை தொக்கெல்லாம் செய்யும்போது, முட்டை மசாலா முட்டை தொக்கெல்லாம் செய்யும்போது கொஞ்சம் தக்காளி வந்து அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கால் கப் அளவு தண்ணி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது நல்லா கலந்து பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, இதிலே கொஞ்சமாக பொடியான இருக்குன்னா மல்லி இலை. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வைங்க. அந்த முட்டையுள்ள அந்த மசாலாவெல்லாம் அப்போ தான் நல்லா உள்ளர போகும். அதுக்காக பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான முட்டை மசாலா, முட்டை முட்டை தொக்கு எது வேணாலும் சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியானது. பத்தே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். சப்பாத்திக்கெலாம் உடனே இதை ரெடி பண்ணி நம்ம கொடுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான காரசாரமான பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதம் சப்பாத்தி கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.